இன்றைக்கி நாம் ரொம்பவே சூப்பரான ஒரு lunchbox recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான தக்காளி சாதம். குக்கரில் ரெண்டு விசில் வச்சா போதும், சூப்பரான பொல பொல பொலன்னு தக்காளி சாதம் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். தூங்கிட்டோம், டக்குன்னு பண்ணணும், இல்லை யாராவது கெஸ்ட் வந்திருக்காங்க அப்படிங்கிற டைமில் இது பண்ணலாம். பிரியாணி அளவுக்கு டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்து அதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு, அப்புறம் பட்டை கிராம்பு லவங்கம்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணுங்கள், கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணுங்கள். இது நல்லா பொரியணும். இப்போ நம்ம போட்ட ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதை நல்லா கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயமும் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து அரைச்சி போடுங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு இது வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், டக்குன்னு பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் வந்து ஆட் பண்ணி அது நல்லா மசிகிற அளவுக்கு அதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசியணும். அதனால் இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே தேவையான அளவு உப்பை வந்து இதிலேயே ஆட் பண்ணிக்கிறோம். அப்போ தான் வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சு வதக்க முடியும். இப்போ நல்லா வதங்குனதும் அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக வத்தத்தூள், இது மட்டும்தான் ஆட் பண்ணுறோம். மிளகாலாம் கூட ஆட் பண்ணலை. இதை மட்டும் ஆட் பண்ணி இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதும் நான் இப்போ வந்து ஒரு ஒரு கிளாஸ் அரிசி வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் வந்து நல்லா வதக்கிக்கணும். அரிசியும் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்தளவு ஆனதும் அதுக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து ஆட் பண்ணணும். இப்போ தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணோன்னா அதையும் ஒரு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதும் நம்ம வந்து குக்கருக்கு விசில் போட்டுடலாம். ரெண்டு விசில் வந்ததும் எடுத்தால் போதும். இதை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ரெண்டு விசில் போதும். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குன்னு. நம்ம எந்த கலர்ஸும் ஆட் பண்ணல, எதுவுமே ஆட் பண்ணல. அந்த தக்காளியோட கலரே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுமே லஞ்ச் பாக்ஸ்க்கு இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மதியம் வந்து திகட்டுற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்காது. ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டான ஒரு தக்காளி சாதம் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும்.